நடிகர் ரஜினிகாந்தின் சகோதரர் சத்யநாராயண ராவ் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தமிழக அரசியல் களம் குறித்து அதிரடியான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே கரும்பிள்ளை மடம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட நிலையில் இன்றும் அதிரடியாக கருத்தை தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழக அரசியலில் நடிகர் விஜயின் எதிர்காலம் கேள்விக்குறி என்றும், அதேசமயம் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை புத்திசாலி என்றும் அவர் வெளிப்படையாக கூறியுள்ளார். முதுகுளத்தூர் அருகே கரும்பிள்ளை மடம் குமரக்கடவுள் என்ற சுப்பிரமணியசாமி கோயில் கும்பாபிஷேக விழாவின் பரிகார ஹோமத்தில் ரஜினி ரசிகர் மன்ற நிர்வாகிகளுடன் சத்யநாராயண ராவ் இன்று பங்கேற்றார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்கள் சந்தித்தபோது, தமிழக அரசியலில் விஜய் ஜெயிப்பது ரொம்ப கஷ்டம் என்றார். புத்திசாலி. இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலையொட்டி நடிகர் விஜய் அரசியலில் நுழைந்திருக்கும் நிலையில், அவரது எதிர்காலம் குறித்து ரஜினியின் சகோதரர் இவ்வாறு பேசியிருப்பது முக்கிய விவாதத்தை எழுப்பி உள்ளது. அதே மூச்சில், ஆனால் அண்ணாமலை புத்திசாலி, அவர் மிகவும் நன்றாக வருவார் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை புகழ்ந்து பேசினார். வரும் காலங்களில் அண்ணாமலை தமிழக அரசியலில் மிகப்பெரிய இலக்கை அடைவார் என்றும் அவர் பேசினார். இது தமிழக பாஜக வட்டாரத்தில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் நடிகர் கமல்ஹாசன் நியமன எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில், ரஜினிகாந்த் எம்பியாக வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு, அதெல்லாம் தேவையில்லை, அவர் கவர்னராக பொறுப்பேற்க வாய்ப்பு வந்தது. அதையே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எம்பி எல்லாம் வேண்டாம் என்று திட்டவட்டமாக மறுத்தார். மேலும் இது ரஜினிகாந்த் அரசியல் பதவி வகிப்பதில் ஆர்வம் காட்டவில்லை என்பதை இது மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. சத்யநாராயண ராவின் இந்த கருத்துக்கள் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. விஜயின் அரசியல் எதிர்காலம் குறித்த விவாதங்களையும், அண்ணாமலையின் அரசியல் வளர்ச்சி குறித்த எதிர்பார்ப்புகளையும் இது மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது.